ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். மிதுன ராசி அன்பர்களுக்கு வணக்கங்க. காலபுருஷனுக்கு மூன்றாவது ராசி மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் இப்பொழுது அதிகபட்சமாக முதல் வாரம் கடகத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் சிம்மத்தில் சூரியனோடு அதிகபட்சமாக பதினெட்டு நாள் இருக்கார். கடைசி வாரம் உச்சமடைகிறார். இப்போ ராசிநாதன் நல்ல இடத்துல இருக்கிறது. அதுவும் வார அதாவது மாத இறுதியில் உச்சமடைவது என்பது மிக மிக சிறப்பாக இருக்கிறது. ராசியில் குரு பகவான் அமர்ந்திருக்கிறார். சூப்பருங்க. உங்களுக்கு அஞ்சிக்குடைய சுக்கிரன் இரண்டாம் இடத்தில் இருக்கார். லட்சுமி கடாட்சம் நிறைந்த ஒரு மாதம். நீங்கள் எதை தொட்டாலும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். ராசிநாதனே ரெண்டில் இருக்கிறதால குடும்பம் ரீதியாக ஒரு சந்தோஷம் குதூகலம் இருக்கும். நல்ல பண வரவு இருக்குமா அப்படின்னா பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். மற்றபடி உங்களுக்கு நாலில் செவ்வாய் இருப்பதால் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஒரு சிலர் பூமி வாங்க, இடம் வாங்க அல்லது வீடு கட்ட, ஃப்ளாட் வாங்க முற்படுவீர்கள். அந்த முயற்சி சக்சஸ் ஆகும். குலதெய்வத்துடைய அனுகிரகம் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் விளங்குகிறது. சீட்டாட்டம், race, lottery, speculation, share market போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு பல சந்தோஷங்கள் தரக்கூடிய நிலை. நீங்களும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. திருமண வயதில் இருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் கைகூடி வருமா? கண்டிப்பாக கைகூடி வரும். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகள் உங்களுக்கு அரவணைப்பாக இருப்பாங்க. கூட்டு தொழிலும் சிறப்பாக இருக்கும். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. சமூகத்தில் இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ உங்கள் பேரு புகழ் அந்தஸ்து உயர்வடைய போகிறது ராசிநாதன் உச்சமடைவதால். ராசி அதே நேரத்தில் ராசியில் குரு இருந்து ஏழாம் இடத்தை பார்ப்பதாலும் பாக்கியஸ்தானத்தை குரு இருக்கிறார், குரு பார்க்கிறார். பாக்கிய ஸ்தானத்தில் ராகு அமர்ந்திருக்கிறார். சொந்த தொழில் பண்ணுறவங்க நம்பி கடன் வாங்கி தொழிலில் போட்டு தொழிலை நல்லா விருத்தி பண்ணுங்க. தொழிலில் இருந்து வந்த தடைகள் விலகி இப்போ வந்து நல்ல ப அந்த மா போட்டி பந்தயங்கள் இருக்கும், அதெல்லாம் விலகி நீங்கள் நம்பர் ஒன் பொசிஷனுக்கு அந்த தொழிலில் நீங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. நல்ல சம்பாத்தியம் சிறப்பாக இருக்க போகிறது. இப்போ சம்பாத்தியம் இருக்குன்னு சொன்னால் அப்போ வருமானம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி நிம்மதி கண்டிப்பாக இருக்கும். என்ன ஒரு அதிகபட்சமாக உழைக்க வேண்டி இருக்குங்க, மற்றபடி ஒன்றும் குறை கிடையாது. உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா இந்த ராசி அன்பர்கள் பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி இதில் வேலை பார்க்கக்கூடியவர்கள், டாக்குமெண்ட்ரேட்டர்ஸ், மற்றபடி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், ஜோதிடர்கள், இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பதால்.